அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, அல்லாஹ் மற்றும் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையாக கண்டித்த தடுத்த ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன விஷயம் அப்படின்னா, வட்டி. இன்றைய காலகட்டத்தில் உலகத்தில் சர்வ சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயமாக இந்த வட்டி வந்து மாறிடுச்சு. எல்லா இடத்துலையும் இந்த வட்டி வந்து பரவி இருக்கு. இது சரியா அப்படின்னு நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஷரியத் சட்டப்படி வட்டி வாங்குவது சரி, கொடுப்பது சரி, வன்மையாக கண்டிக்கப்பட்ட விஷயம். மேலும் அது மிகப்பெரிய பாவமாக கூறப்படும்.
சரி, இப்போ.
இதை பற்றி ஹதீஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, வட்டியின் பாவங்கள் எழுபது வகையாக இருக்கு. அதுல மிகவும் குறைவான பாவம் எதுன்னு நம்ம பார்த்தோம்னா, தன் தாயுடன் விபச்சாரம் செய்வதற்கு சமமாகும் என்று நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இப்படி கடுமையாக மற்றும் வன்மையாக தண்டிக்கப்பட்ட விஷயத்தில் இருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.